வணக்கம், வாழ்க வளமுடன். Aadhyaa Organics, Rampakkam கிராமம், Villupuram district. நான் பார்த்தசாரதி பேசுகிறேன். இப்போ இயற்கை விவசாயம் நாலு வருஷமாக செஞ்சிட்ருக்கோம். அதில் இடு இயற்கை இடுபொருள் கொடுக்கறதுக்கு நிறைய சிரமங்கள் இருக்குது. நாங்கள் நிறைய என்ன பண்ணியிருக்கோன்னா, பேரல்ஸு வாங்கி வச்சுருக்கோம். அந்த பேரல்ஸில் தினமும் கலக்கி விடுறதே வந்து ரொம்ப சிரமமான காரியமாக இருக்குது. நாமளே செய்தாலுமே கஷ்டமாக இருக்குது. ஆட்களை வச்சு செய்யும்போதும் சில நாள் மறந்துடுறாங்க, இல்லை விட்டுருவாங்க. ஸோ அதுக்கு எளிமையான முறையில் ஒரு மெத்தடு கனகரத்தினம்னு டிகேசி ப்ராடக்ட்டு சேல்ஸ் பண்ணுறாரு. அவர் வந்து ஒரு எளிய முறையே சொன்னார். அது அக்வா பம்பு, மீன் தொட்டியில் ஒரு பம்ப் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி பம்பை வாங்கி ஃபிட் பண்ணிக்கோங்க அப்படின்னாரு. அது எப்படின்னு உங்களை காமிக்கிறேன் வீடியோவில். இதுதான் அந்த அக்வா பம்பு. நாலு போர்ட் இருக்கும். நாலு போர்ட்டுன்னு வந்து நம்ம ஹோஸு கனெக்ஷன் எடுத்து, ஏர் ஹோஸு கனெக்ஷன் எடுத்து மோட்டர் கொட்டாயிலேருந்து நாங்கள் வெளியே கொண்டு போகிறோம். மோட்டர் கொட்டாயிலேருந்து வெளியே வர ஹோஸு இந்த ஷெட்டு வழியாக அங்கே அப்படியே டிஸ்ட்ரிபியூஷன் போட்டிருக்கோம். அப்படியே பாருங்கள். இதிலேருந்து அங்கங்கே தேவையான டீ ஜாயிண்ட்டு போட்டு ஒரு ஒரு பேரலுக்கும் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி கனெக்ஷன் கொடுத்த ஹோஸில் மூலமாக பேரலுக்குள்ளார ஏர் பபிள்ஸ் வர்றது உங்களால் பார்க்க முடியும். பாருங்கள், இது எப்படின்னா நம்ம பிரீத்தர் ஹோஸ்க்கு கடைசியில் ஒரு பிரீத்தர் ஸ்டோன் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு அந்த அக் அக்வாரியம் ஷாப்பில் கிடைக்கும். அப்புறம் என்னென்னா, அது உள்ள ஹோஸை வெறுமனே பிரீத்தர் ஸ்டோனோட போட்டோம்னா ஃபுல்லாக பாட்டம் வரைக்கும் அது போக மாட்டேங்குது. அதனால் என்ன பண்ணியிருக்கோன்னா, சில இதில் வாஷர் போட்டிருந்தேன், டபுள் வாஷர், மெட்டாலிக் வாஷரு. சில இதில் கீழே கிடைச்ச கருங்கல்லை வச்சே கட்டி அது கூட கொஞ்சம் வெயிட் இருக்கிற மாதிரி போட்டு தொங்க விட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா எவ்வளோ பபுள்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ தினமும் வயலுக்காட்டுக்கு நாங்கள் வந்தாலும் சரி, இல்லை ஆட்கள் வந்தாலும் சரி, உடனே ஃபஸ்ட்டு அந்த ஏர் பம்பை ஆன் பண்ண சொல்லிடுவோம். அது நாங்கள் வயலில் இருக்கிற வரைக்கும் ஏர் பம்ப் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக ஓடினாலும் உங்களுக்கு ஒன்றும் ஓவர்லோடெலாம் ஆகாது. எல்லா இடுபொருளும் நிறைய புதுசாக ரீஜென்ரேட் பண்ணியிருக்கோம்னா நாங்கள் ஒரு நைட்டு என்ன பண்ணிடுவோம், ஆன் பண்ணிவிட்டு போயிடுவோம். இல்லை நீங்கள் எப்போல்லாம் நம்ம நிலத்துக்கு வரோமோ அப்போல்லாம் வந்த உடனே இது ஏர் பம்பை கம்பல்சரியாக ஆன் பண்ணி விட்டுருவோம். ஸோ இந்த முறையை நாங்கள் ஆரம்பித்ததுக்கு பிறகு எங்களுக்கு வந்து ரொம்ப வேலை ஈஸியாக போயிடுச்சு. கலக்கி விடுற வேலையே இல்லை, நாங்கள் கலக்கிறதே இல்லை. ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப் எடுத்து அந்த ஸ்டோனில் இந்த மாதிரி பபுள்ஸ் வரலன்னா கையில் ஹேண்ட் ப்ரஷ் வச்சு அந்த ஸ்டோனை க்ளீன் பண்ணிடுவோம். க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் செக் பண்ணும்போது நல்ல ஏர் ஃப்ளோ வருதான்னு பார்த்துக்க முடியும். அப்படி வந்துருச்சுனாக்கா நீங்கள் அப்படியே நீங்கள் விட்டுடலாம்.
அதே மாதிரி இந்த பேரல்லாம் மூடுறதுக்கு ரொம்பவும் சிரமப்பட்டுட்ருக்கோம். இந்த சாக்கு போட்டோம்னா மழை நாளில் சாக்கு தொங்கி போய் உள்ளே மழை தண்ணி உள்ளே போய் அதை உள்ளே இருக்கிற நம்ம லிக்விடு ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் கண்டாமினேட் பண்ணிடுது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஃபைபர் ஷீட் கிடச்சிது. அதை கட் பண்ணி ரெண்டுக்கு ரெண்டு ஷீட்டை கட் பண்ணி எல்லா பேரலுக்கும் அதை போட்டு மூடிட்டு மேலே வந்து செங்கலை தூக்கி வச்சிட்டோம். ஸோ இப்போ சமீபத்தில் எவ்வளோ மழை பெஞ்சப்பையும் இது ஒன்றும் டிஸ்டர்ப் ஆகலை. உள்ளுக்குள்ளே நமக்கு இடுபொருட்களும் எந்த கண்டாமினேஷனும் ஆகாமல் பயன்பாட்டுக்கு ஈஸியாக.